கொடுமெல்லாம் என்ன தெரியுமா, கஞ்சாவை ரெகுலேட் பண்ண சொன்னாங்க, இப்போ கொக்கைனெல்லாம் ரெகுலேட் பண்ணணும்ப்பா, கொஞ்சோண்டு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு விட்டுறணும். அந்த ரெகுலேஷன் இல்லாமல் நிறைய பேர் எடுத்து எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க, அதெல்லாம் சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லி அதையும் ஒரு சட்டத்திட்டமாக மாற்றிட்டா என்ன? இந்த மாதிரிலாம் யோசிக்கிறது யாராக இருக்கும்? ஆம்ஸ்டர்டாமுடைய மேயர் தான். அவர் சொல்லியிருக்கிறாரு, கண்டிப்பாக கொக்கைனை நம்ம என்ன செய்யணும், ரெகுலேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பரவாயில்ல, உலகம் எந்த பக்கமோ போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா அரசியல் பிரச்சாரங்கள்லாம் ஓயும் நிலையில் வந்துவிட்டது. நிறைய கருத்து கணிப்பெல்லாம் பார்த்துருப்பீங்க, யார் ஜெயிக்க போகிறா, யார் தோக்க போகிறா, அரசியல் சதுரங்கத்தில் வீடியோ எதுவும் இல்லாமல் இருக்கே அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, அரசியல் சதுரங்கம் உங்களுக்கு தேவையான வேலையை செஞ்சுருக்கு. இன்றைக்கும் ஒரு வீடியோ வரும், பட் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறதுக்காகலாம் கிடையாது. யோசிங்க, யோசித்து நல்ல ஒரு முடிவை எடுத்துக்கோங்க, அவ்வளோதான். நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டாக கொஞ்சம் செய்திகள். முதல் செய்தி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாகிஸ்தான் தான். பாகிஸ்தான் அவங்களுடைய எக்கனாமி அப்படிங்கிறது ரொம்ப வீக்காக இருக்குது. அவங்களுடைய கடன், அவங்களுடைய இன்டர்னலாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இது எல்லாமே ரொம்ப வீக்காக இருக்குது. பாகிஸ்தான் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோயா அப்படின்னு சொல்லி ஏஷியன் டெவலப்மெண்ட் பேங்க் அவங்கெல்லாம் ரொம்ப பெரிய அளவில் ஒரு எச்சரிக்கையெல்லாம் கொடுத்தாங்க. அந்த எச்சரிக்கையெல்லாம் மீறியும் பாகிஸ்தான் என்ன செய்கிறாங்கன்னா, அவங்களுடைய இராணுவத்துக்காக வாரி வாரி வழங்குறாங்க. ஏன்னா பாகிஸ்தானுக்கு தெரியும், பாகிஸ்தானுடைய இராணுவ சப்போர்ட் இல்லாமல் பாகிஸ்தானில் அரசாங்கம் நடக்காது அப்படிங்கிறது. ஸோ ஒரு கட்டத்துக்கு மேலே பாகிஸ்தான் இராணுவம் அப்படிங்கிறது பாகிஸ்தான் அரசியல்வாதிகளை விட ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறனாலேயோ என்னவோ, இப்போதும் அலவன்ஸ் எல்லாம் அங்கே இருக்கக்கூடிய இராணுவத்துக்கே போகிறதுனால பாகிஸ்தான் மக்களுடைய நிலைமை அப்படிங்கிறது அந்தோ பரிதாபமாக இருக்குது. இதனாலேயே அங்கே உள்நாட்டு பிரச்சனைகள், அந்த உள்நாட்டு பிரச்சனை தீவிரவாதமாக மாறி அவங்களுக்குள்ளேயே சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இந்த சண்டை போடுதல் அப்படிங்கிறது ஆசிய நாட்டிலேயே பாகிஸ்தான் தான் ரொம்ப பெரிய அளவில் சிக்கலில் இருக்கக்கூடிய ஒரு நாடு அப்படிங்கிற ஒரு பட்டத்தையும் எடுத்து கொடுத்திருக்கிறது. இந்த பட்டம் மட்டும் இல்லாமல் பாகிஸ்தானுக்கு இன்னும் பல பட்டங்கள் இருக்கின்றன. எல்லாம் சேர்த்து பாகிஸ்தானை வாட்டி வதைச்சிட்டு இருக்கும்போது இஸ்ரேலுக்கு எதிராக ஈரான் செய்த சம்பவம் ஈரானுடைய இறையாண்மைக்கு ஆதரவானது தான். ஈரானுக்குன்னு ஒரு பிரச்சனை வரும்போது ஈரான் இஸ்ரேலை அடிப்பதில் என்ன தவறு இருக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கரெக்டு தான். இதே மாதிரி ஆப்கானிஸ்தானுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே அந்த பார்டர் பிரச்சனைகள், அங்கேருந்து இங்கே, இங்கேருந்து அங்கே அப்படிங்கிற ஒரு பிரச்சனை எல்லாமே பெருசாகிட்டு இருக்கு. இதுவும் சேர்ந்து என்னவா நடந்துட்டு இருக்கு, பாகிஸ்தானுக்குள்ள ஒரு சின்ன சலசலப்பை ஏற்படுத்திட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ பாகிஸ்தான் ஈரான் பக்கமும் கருத்துக்களை தெரிவிச்சிருக்காங்க, அந்த பக்கமா துருக்கிக்கும் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க, இந்த பக்கமா பாகிஸ்தானுக்கும் அமெரிக்காவுக்கும் ஏதோ நல்ல உறவு வரப்போகுது அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்களே, இஸ்ரேலுக்கு எதிராக பேசிட்டே பாகிஸ்தான் என்ன நடக்க போகுது அப்படிங்கிற கேள்விக்கு சமாளிச்சிருவோம் சமாளிச்சிருவோம் அப்படிங்கிறதான் பாகிஸ்தானுடைய எண்ணம். அது எப்படி விக்கி, பாகிஸ்தானும் அமெரிக்காவும் நட்புடன் திரும்ப போறாங்க அப்படின்னு சொல்றியே, அப்படின்னா அது இந்தியாவுக்கு ஆபத்தான்னு கேட்டால் ஆமாங்க, ஆமாம், சொல்லவே வேணாம்ல. அது எப்படி நான் கரெக்டாக சொல்லிடுறேன். நல்ல News செய்தித்தாள்கள் எல்லாமே புரட்டி பாருங்க, இல்லாட்டி கூகுளில் போய் சர்ச் பண்ணுங்களேன், அமெரிக்கா அண்ட் சீனா அப்படின்னு சொல்லி அடிச்சு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இரண்டு நாடுகளும் ரொம்ப பெரிய அளவில் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு இருக்காங்க. சொல்லப்போனால் 2021க்கு பிறகு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய சில நபர்கள் அங்கே போய் சீனாவில் போய் பேசுகிறதும், சீனாவில் அமெரிக்க ஸ்டூடெண்ட்ஸ் அதிகம் பேரை படிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்கிறதும், சீனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே ட்ரேட் அதிகப்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்கிறதும், இப்படின்னு சொல்லி ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம எப்படி அமெரிக்கா மற்றும் சீனாவினுடைய உறவை பார்த்தோமோ அதை விட டபுளாக மாற்ற வேண்டும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடுடன் அமெரிக்க அரசாங்கம் இப்போ சீனா கூட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் தலைவன் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் வந்துட்டார்னு வச்சுக்கோங்களேன், செக்மேட் தான், அசையவே முடியாது. அமெரிக்கா அமெரிக்கர்களுக்கு, சீனா போடா அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய பைடன் அவர்கள் சீனாவின் பக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக போகிறதுக்கான அந்த மூவை செஞ்சுருக்காங்க. ஆனால் இதில் இருக்கக்கூடிய சிக்கல், சீனாவை அமெரிக்கா கையில் போடணும் அப்படின்னா கண்டிப்பாக சீனாவினுடைய நட்பு நாடு, இந்தியாவினுடைய பங்காளி நாடு அப்படின்னு சொல்லி அழைக்கப்படக்கூடிய பாகிஸ்தான் கூடயும் நட்புடன் போக வேண்டியதாக இருக்கும். நம்ம எல்லாருக்குமே தெரியும், நமக்கு அணு ஆயுதம் கிடைச்சிருச்சு, நமக்கு நிறைய விஷயங்களில் நம்ம அணு விஞ்ஞானிகள் முன்னேறிட்டு இருக்காங்க அப்படின்லாம் சொல்லும்போது நமக்கு பொருளாதார தடையை போட்டு பின்வாசல் வழியாக பாகிஸ்தானுக்கு உதவிய நாட்டில் நம்பர் 1 நாடு அமெரிக்கா தான். அப்போது சீனா கூட நான் நட்புடன் இருக்கிறேன்னு சொல்லி பின்வாசல் வழியாக Pakistan come here I will help you அப்படின்னு சொல்லி ஹெல்ப் பண்ணிட்டாங்கன்னா, ஹே என்னையா இந்தியாவுக்கு எதுவும் பாதகம் வருமானு பார்த்துக்கோங்க. இந்தியாவுக்கு எதிராக நினைக்கக்கூடிய நாடுகள் அழிந்து வருகின்றன. நினைச்சாலே இந்தியா வந்து நல்லா இல்லாமல் போகணும் அப்படின்னு சொல்லி நினைச்சாலே அந்த நாடு நல்லா இல்லாமல் போயிட்டு இருக்கு. அதனால கொஞ்சம் பார்த்து உஷாராக இருந்துக்கோங்க அப்படிங்கிறது நம்முடைய தாழ்மையான வேண்டுகோள். அடுத்ததா ஜனவரி 6. இந்த ஜனவரி 6 அப்படிங்கிற இந்த கேபிட்டல் ரியோட் இருக்கு பார்த்தீங்களா, டொனால்டு ட்ரம்ப் அவர்களுக்கு பெரிய ஒரு பிரச்சனையாக மாறிட்டு இருக்கு. சீக்கிரமா அதனுடைய கேஸ் விசாரணைகள் அப்படிங்கிறது எல்லாமே டொனால்டு ட்ரம்ப் அவர்களுக்கு எதிராக திரும்புறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னும், டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் இந்த அதிபர் தேர்தலில் வித்தியாசமான ஒரு தேர்தலை சந்திக்க போகிறார் அப்படின்னும் சொல்லப்படுது. மைக்ரோசாஃப்ட் ரொம்ப முக்கியமான ஒரு செய்தியாக பார்க்கப்படுகிறது டெக் உலகத்தில். கிட்டத்தட்ட 1.5 பில்லியன் அமெரிக்க டாலர். இந்த 1.5 பில்லியன் அமெரிக்க டாலர் எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்குல்ல, எங்கேயும் இல்லைங்க. ஈரான் கொஞ்சம் ஒரு 100 185 ட்ரோனு மிசைல்ஸ்லாம் அனுப்புனாங்களே, ஒரு 300க்கும் குறைவான மிசைல்ஸ் அண்ட் ட்ரோன்ஸ்லாம் அனுப்புனாங்கல்ல. அப்போது ஈரானுக்கு எவ்வளோ செலவாச்சு தெரியுமா? ஒரு 35 மில்லியன்லேருந்து 40 மில்லியன் அவ்வளோதான். அதை தடுக்கிறதுக்கு இஸ்ரேலுக்கு எவ்வளோ ஆச்சு தெரியுமா? அது ஒரு 1.5 பில்லியன் அப்படிங்கிறாங்க. அமெரிக்கா, இஸ்ரேல், அது கூடவே பிரிட்டன் வந்தாங்க, சவுதி அரேபியா கொஞ்சமாக ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. இவங்க எல்லாருக்குமான செலவு எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தோராயமாக 1.1 பில்லியன்லேருந்து 1.5 பில்லியன் வரை இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. 1.5 பில்லியனை செலவு பண்ணி தடுத்திருக்காங்க, 40-50 மில்லியன் செலவு பண்ணி அடிச்சிருக்காங்க. இங்கே யாருக்கு வெற்றி யாருக்கு தோல்வி அப்படிங்கிறத நீங்களே என்ன செஞ்சுக்கலாம், உறுதிப்பட சொல்லிடலாம். சரி, அப்போ இந்த 1.5 பில்லியன் சொன்னியே, மைக்ரோசாஃப்ட்னு சொன்னியே, அந்த News என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஒரு ஃபேர்ம் இருக்காங்க, அவங்களுடைய பெயர் G42 அப்படிங்கிறது தான். அந்த ஃபேர்மில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறாங்க. ஸோ அந்த ஃபேர்ம் அவங்களுடைய ஃபியூச்சர் ப்ராஜெக்ட் அப்படிங்கிறது மைக்ரோசாஃப்ட் ஓரியன்டாக இருக்க போகுது. மைக்ரோசாஃப்ட் அந்த ஃபேர்மை பயன்படுத்தி சில பல ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்லாம் செய்ய போகிறாங்க அப்படிங்கிறது தான். இது யுனைடெட் அரப் எமிரேட்ஸினுடைய ஒரு நிறுவனம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஸோ டோட்டலாக 1.5 பில்லியன் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸினுடைய ஒரு நிறுவனத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னா மைக்ரோசாஃப்ட் பெருசாக எதுக்கோ பிளான் பண்ணுறாங்க, பார்க்கலாம். அடுத்ததாக வந்திருக்கக்கூடிய செய்தி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஐநா சபை தான். ஐநா சபையை பொறுத்த வரைக்கும் மேற்கு கரையில் இஸ்ரேலை சார்ந்தவர்கள் மீள்குடியமர்த்தல் செய்யப்படுகிறார்கள். அதன் காரணமாக அங்கே இருக்கக்கூடிய பாலஸ்தீனியர்களை அடிக்கிறாங்க, துன்பப்படுத்துகிறாங்க அப்படின்லாம் சொல்லி செய்திகள் வந்துட்டு இருக்கு பார்த்தீங்களா. அதை வந்து நீ எப்படியாவது தடுத்தே ஆகணும் இஸ்ரேல், ரொம்ப கஷ்டப்படுறாங்க இஸ்ரேல், இதுக்கு மேலே நீ அவங்கள வந்து இப்படி பாடா படுத்தக்கூடாது அப்படிங்கிற ஒரு தகவலை கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக அமெரிக்கா மற்றும் சீனாவினுடைய டிஃபென்ஸ் சீஃப் 2022க்கு பிறகு இரண்டு நாட்டினுடைய டிஃபென்ஸ் சீஃபும் பேசிக்கொண்டார்கள் அப்படிங்கிற தகவலை உங்கள் முன்னாடி நான் கொண்டு வந்துட்டேன். இதுக்கு முன்னாடியே நான் சொன்னேன், பாகிஸ்தான், சீனா, அமெரிக்கா ஒரு கூட்டணியாக மாறிட்டு இருக்காங்க, இந்தியாவுக்கு ஒரு வேளை சிக்கல் வரலாம் அப்படின்னு சொல்லி. இதோ அமெரிக்கா மற்றும் சீனாவினுடைய சீஃப்லாம் பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது எப்படி இந்த செய்தியை நீங்கள் பார்க்குறீங்க? நல்ல செய்தியாக பார்க்குறீங்களா இல்லை கொஞ்சம் பேட் சிம்பிளாக பார்க்குறீங்களா அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன. அடுத்தா வந்திருக்கக்கூடிய செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான்ல தான் ரைட் டு ஹெல்த் அப்படிங்கிறது. ஏய், என்னுடைய ரைட் டு ஸ்பீக் கேள்விப்பட்டிருக்கோம், ரைட் டு ரைட்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அது என்ன ரைட் டு ஹெல்த் அப்படின்னா, ஒரு நாட்டில் நம்ம வாழ்கிறோம் அப்படின்னா அங்கே வாழக்கூடிய மனிதர்கள் ஹெல்த்தாக இருக்கிறது அப்படிங்கிறது அந்த நாடு அந்த மனிதர்களுக்கு செய்து கொடுக்க வேண்டிய ஒரு முக்கியமான கடமை. நமக்கு எப்படி சாப்பாடு, நமக்கு எப்படி ஃபுட்டு, அதே மாதிரி ஜாப், அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலை தகுந்த மாதிரி நம்முடைய வாழ்க்கையை மாற்றுவதற்கான அந்த தருணத்தை ஒரு அரசாங்கம் ஏற்படுத்தி தரணுமோ, அந்த நாட்டில் ஆரோக்கியமாக வாழ்வதையும் ஒரு நாடு நமக்கு அது நம்முடைய உரிமை அப்படின்னு சொல்லலாம். அந்த உரிமையை எங்களுக்கு தாங்கப்பா அப்படின்னு சொல்லி கோரிக்கையை வச்சுருக்காங்க பாகிஸ்தானியர்கள். காரணம் என்னென்னா, அந்த நாட்டில் போதுமான அளவுக்கு சாப்பாடு கிடையாது, அங்கே இருக்கிறவங்களுக்கு நியூட்ரிஷன் இல்லை. ஏய், காசா பகுதியில் இருக்கிறத விட பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய மக்கள் ரொம்ப அல்லோல் பட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிற செய்தி எல்லாமே வெளியாகுது. அப்போ இந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த யார் கேட்டிருக்காங்கன்னா, ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் பாகிஸ்தானில் சொல்லியிருக்காங்க, எங்களுக்கு ரைட் டு ஹெல்த், நாங்கள் ஆரோக்கியமுடன் வாழ்வதற்கு எங்களுக்கு உரிமை இருக்குது, அந்த உரிமையை தாருங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்த பக்கம் இவங்க உரிமையை கோரிட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கமாக எகிப்தில் பெரிய அளவில் சாப்பாட்டுக்கெலாம் விலை ஏறிடுச்சு. சரி, சாப்பாட்டுக்கு பிரெட்டுக்கெலாம் விலை ஏறிடுச்சே, பேசாமல் கோதுமை அந்த ஆட்டா இதுக்கெலாம் என்ன விலையை கம்மி பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி விலையை கம்மி பண்ணியிருக்காங்க. ஆனாலும் பிரெட்டுக்கு விலையெல்லாம் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கான். எகிப்துக்கு அது ஒரு சிக்கலாக மாறிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். எப்பா துபாயாப்பா அது ஏதோ ஒரு சுனாமி வந்த ஏரியா மாதிரி இருக்கேப்பா அப்படின்னு பார்த்தா, ஆமாய்யா ஆமாம், துபாயா இருக்கட்டும், இன்னும் பல அரபுலக நாடுகளாக இருக்கட்டும், ஒட்டுமொத்தமாக மழை வச்சு செய்யுதுன்னு சொல்லலாம். அங்கே இருக்கக்கூடிய ஏர்போர்ட்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 50 ஃப்ளைட்டை கேன்சல் பண்ணிட்டாங்க. டெத்து ஒரு 18 பேர் இறந்துட்டாங்க அப்படிங்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. அந்த ஏர்போர்ட் எல்லாமே மூழ்கின மாதிரியும் அது வழியாக விமானம் அப்படியே நீச்சல் அடித்து போகிற மாதிரிலாம் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன என்பதும் குறிப்பிடத்தக்கது. உக்ரைனை பொறுத்த வரைக்கும் 37,000 மனிதர்கள் இந்த யுத்தம் தொடங்கினிலிருந்து காணவில்லை அப்படிங்கிற செய்தியை இன்று உக்ரைன் அரசாங்கம் வெளியிட்டிருக்கிறார்கள். பிரான்ஸ் மேக்ரோன் அவர்கள், ரஷ்யாவுக்கு எதிராக பேசக்கூடிய மேக்ரோன் அவர்கள் கிட்டத்தட்ட 600 மில்லியன் யூரோ அளவுக்கான LNG, liquefied natural gas இருக்குது பார்த்தீங்களா, ரஷ்யாவிடமிருந்து வாங்கியிருக்காங்க. அதுவும் கூடுதலாக ரஷ்யாட்ட எனக்கு இன்னும் இயற்கை எரிவாயு தாப்பா, அதெல்லாம் நான் உன்னை அடிக்கிற மாதிரி அடிப்பேன், நீ அழுகிற மாதிரி அழுதுக்கோ, நான் வாங்குற மாதிரி எல்லாமே வாங்கிக்கிறேன் அப்படிங்கிறது பிரான்சினுடைய ஒரு சின்ன ஒரு idea. France spending on Russian LNG அப்படிங்கிறது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? வேர்ல்டு பொலிட்டிக்ஸில் கூட இந்த முகத்தில் ஒன்றை பார்த்து பேசுகிறதும் முதுகுக்கு பின்னாடி வேறு மாதிரி பேசுகிறதும் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. அடுத்ததாக வந்திருக்கக்கூடிய செய்தி, பாரிஸ் ஒலிம்பிக் ஃப்ளேம் அப்படிங்கிறது இன்று ஏற்றப்பட்டதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இஸ்ரேல் ஈரானுக்கு எதிரான தாக்குதல் அப்படிங்கிறத செய்யாமல் டிப்ளமேட்டிக் ஒஃபென்சிவாக ஈடுபட்டு இருக்காங்க என்கிற தகவலும், மதுரோ அவர்கள் நெத்தன்யாகு எஸ்கலேஷன் அப்படிங்கிறது, நெத்தன்யாகு இஸ்ரேல் ஈரானை அடித்தது என்றால் வேர்ல்டு வார் 3 வரும் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையும் கொடுத்திருக்காங்க. சீனா கண்டிப்பாக என்ன செய்யணும், தலையிட வேண்டும். ரஷ்யா உக்ரைன் அந்த ஒரு பிரச்சனையில் நீங்கள் தலையிட வேண்டும் அப்படின்னு சொல்லி ஜெர்மனுடைய சான்சலர் ஸ்கோல்ஸ் அவர்கள் கேட்டிருக்காங்க. 24% இஸ்ரேலியர்கள் ஈரானை அடிப்பது அப்படிங்கிறது கொஞ்சம் ரிஸ்கான ஜாப் தான், நமக்கு செக்யூரிட்டி தரக்கூடிய நாடுகள் கூட நமக்கு எதிராக திரும்பிடுவாங்க, ஸோ ஈரானை அடிக்கிறதுக்கு கொஞ்சம் யோசிச்சு செய்யுங்க அப்படிங்கிற ஒரு கருத்தை தெரிவித்திருக்கிறார்கள். இப்படி பல முனைகளில் பலவிதமான செய்திகள் வந்த வண்ணம் தான் இருக்குது. எல்லா செய்திகளும் உங்கள் முன்னாடி வந்து கொண்டு வந்துட்டேன். ஸோ நம்ம Tamil Vidhai அப்படிங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் இன்னும் கிட்ஸ் பெஸ்டியை விசிட் பண்ணலை அப்படின்னா kidsbestie.com நம்ம வெப்சைட் தான், நம்ம குழந்தைகளுக்காக. என்ன நிறைய ஐட்டம் சோல்ட் அவுட் ஆகிருக்குடா, என்ன அடுத்த ரீஸ்டாக் எப்போ வரும் அப்படிலாம் நீங்கள் கேட்குற கேள்விகள் எல்லாமே எனக்கு புரியுது. இந்தளவுக்கு விலை கம்மியாக இருக்குது, அதனால் இவ்வளோ வாங்குவீங்கன்னு நான் எதிர்பார்க்கல. நான் கொஞ்சம் தான் ஸ்டாக் வச்சுருக்கேன்னு சொன்னேன். பட் அது ஒரு எண் கிடையாது. We will strongly என்ன செய்வோம், மறுபடியும் ரீஸ்டாக் பண்ணுவோம். 1 or 2 டேஸில் மறுபடியும் அடுத்த ரீஸ்டாக் வரப்போகுது. நீங்கள் கேட்ட நிறைய விஷயங்கள் அதில் இருக்க போகுது. நிறைய பேர் உங்களுடைய கேள்விகள் இல்லாட்டி உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறதையும் கிட்ஸ் பெஸ்டி அஃபிஷியல் அப்படிங்கிற நம்முடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வந்து கேட்கலாம். நீங்கள் கேட்கும் பொருள் உங்களுக்கு கிடைக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.